அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைந்து குச்சனூர் சனீஸ்வரர் கோயில் முற்றுகை போராட்டம் வந்து சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்வோம் என்று அறநிலையத்துறையோ தமிழக அரசோ நீங்க ஆட்சி மாற்றத்திற்கே இந்த சம்பவம் வழிவகை வைத்துவிடும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையுடன் கூறிக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். கடந்த திங்கட்கிழமை தேனி மாவட்டம் குச்சநல்லூர் சனீஸ்வரர் பகவான் கோயில் நிர்வாகத்தை பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்த அறக்காவலர் குழுவிடம் ஒப்படைக்க கோரி உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மதிக்காத அறநிலையத்துறையை கண்டித்து நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் தமிழக அரசிற்கும் அறநிலையத்துறைக்கும் உடனடியாக குச்சனூர் கோயில் நிர்வாகத்தை விட்டு வெளியேற வேண்டும் அறநிலையத்துறை, அதுதான் அதனுடைய நோக்கம். அவங்க வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தாங்க. நாளை தினம், அதாவது இன்று வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு இரவுக்குள் அறநிலையத்துறை குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் நிர்வாகத்தை விட்டு வெளியேறாத பட்சத்தில் அனைத்து சமூகமும், தேனி மாவட்டத்தில் அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைந்து குச்சனூர் சனீஸ்வரர் கோயில் முற்றுகை போராட்டம் பண்ணுவோம். அந்த கோயிலுக்கு உள்ளேயும் யாரும் போக முடியாது, கோயிலுக்கு வெளியும் யாரும் வர முடியாது. இந்து அறநிலையத்துறை உயர் நீதிமன்றத்தோட உத்தரவை மதிக்காம யார் என்ன செஞ்சாலும் நாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு அலட்சிய போக்கு நடந்துச்சுன்னா அதை பார்த்து நாங்களும் கடந்து போக மாட்டோம். இது வந்து ஒட்டுமொத்த நீதிபதிகளோட தீர்ப்பையும் அவமதிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களின் மனசாட்சியை இந்த அறநிலைத்துறை எதிர்க்கிறது என்பதுதான் உண்மை. இது வந்து சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்வோம் என்று அறநிலைத்துறையோ தமிழக அரசோ நீங்க நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய மக்களின் போராட்டமாக அறநிலைத்துறையை எதிர்ப்பது மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றத்திற்கே இந்த சம்பவம் வழிவகை வைத்துவிடும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையுடன் கூறிக்கொள்கிறோம். இது வெள்ளாள முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கு என்று நினைக்க வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒன்றிணைந்து இந்து மக்களுக்கு எதிராக இந்து அறநிலைத்துறை, இந்த மக்களுக்கு எதிராக இந்த அறநிலைத்துறை செயல்படுகிறது என்பதுதான் உண்மையாக நாங்கள் நினைக்கிறோம். உடனடியாக இந்து அறநிலைத்துறை குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலை விட்டு வெளியேற வேண்டும். இல்லாத பட்சத்தில் வெளியேற்றுவோம் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம், எச்சரிக்கை படுத்திக் கொள்கிறோம். நன்றி.